Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். ஆம் பிரியமானவர்களே, பகை விரோதங்களை எழுப்பும். நாம் ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், சகோதரனுக்கு விரோதமாக சகோதரன் எழும்புகிற காரியம். யாரை சொல்லுகிறேன் என்பது நன்றாக உங்களுக்கு விளங்கும். காயின் ஆபேல் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிற பொழுது, காயின் தன்னிடத்தில் உள்ள, அதாவது காய்கறிகள், கனிகள், பழங்கள் இவைகளை கொண்டு வந்து தேவனுக்கு செலுத்தினான். ஆனால் ஆபேலோ தன்னிடத்தில் உச்சிதமானது, தன்னிடத்தில் விலையேறப்பட்டது, தன்னிடத்தில் முதன்மையானது, அது பழுதற்ற ஒரு நிலையில் இருக்கிற ஒரு காணிக்கை, ஒரு ஆட்டுக்குட்டி, நல்ல தலையிற்று, நல்ல முதன்மையானது, இவைகளை கர்த்தருக்கு அவன் செலுத்தினான். அங்கே ஆரம்பிக்கின்றது பகை என்கிற ஒரு விரோத செயல். சகோதரர்களுக்குள்ளே பகையை உண்டு பண்ணுகிற காரியம். இந்த பகையானது தேவனுக்கு விரோதமான செயல்களாக காணப்படுகிறது. அங்கே நடைபெற்ற காரியத்தின் நிமித்தம் ரத்தம் சிந்துதல் அங்கே காணப்பட்டது. ஆனால் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று ஒரு பக்கம் பார்க்கிற பொழுது, கிறிஸ்துவே நமக்காக ரத்தம் சிந்துதலை ஏற்றுக்கொண்டார். இது ஒரு பக்கம் இருக்க, பகையை இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே கர்த்தர் உணர்த்தின வார்த்தையை சொல்ல ஆசைப்படுகிறேன். பகை என்பது நம்முடைய வாழ்விலே எடுத்த உடனே நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வராது. அது சிறு சிறு காரியங்களாக நம்முடைய இருதயத்திலே பதிந்து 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 ஒரு காலகட்டத்திலே அது விரோதமான ஒரு செயல்பாட்டிற்கு நேராக கடந்து சென்று கடைசியில் அதனுடைய முடிவு மரணத்திற்கு நேராக கொண்டு வருகிறதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இந்த நாளிலே உங்களுக்கு நான் சொல்லுகிற காரியம், நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பகைஞரை நாம் சந்தித்திருக்கலாம், அல்லது நம்முடைய இருதயத்திலும் கூட பகைகள் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பகை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும் என்பதை வேதம் பிரகடனப்படுத்துகிறது. இந்த நாளிலே தேவ பிள்ளையே, குடும்பத்திலோ அல்லது உறவுகள் மத்தியிலோ அல்லது சபைகளிலோ விசுவாசிகளுக்குள்ளோ ஊழியர்களுக்குள்ளோ இன்றைக்கு இப்படிப்பட்டதான ஒரு பிரிவினை வாதங்கள், இப்படிப்பட்டதான ஒரு பகைகள், ஒருவர் முன்னேறுகிறார் என்று சொன்னால் அதற்கு விரோதமான செயல்களை செய்து அவர்களை அழிக்க வேண்டும் என்ற காரியத்தோடே செயல்படுகிற உலகத்தாரை போல இன்றைக்கு சபையாரும் ஊழியர்களும் அடித்து கொண்டிருக்கிறதை அநேகமாய் கேள்விப்படுகிறேன். தேவ பிள்ளையே, எது எப்படி போகட்டும், இன்றைக்கு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறதான நாம் அவருடைய அன்பிலே நாம் பூரணப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில எவர்களை குறித்தும் எந்த ஒரு பகைமைகளும் விரோதங்களும் நம்முடைய இருதயத்திலிருந்து எழும்பாதபடிக்கு நாம் கர்த்தருக்கு முன்பதாக நாம் அன்புள்ளவர்களாக, அந்த அன்பை பிரகடனப்படுத்துகிறவர்களாக, அந்த அன்பை செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். 1 பேதுரு 4:8 எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே ஒருவரில் ஒருவர் நாம் அன்பு செலுத்துகிற பொழுது எப்பேற்பட்ட பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறதான நபர்களாக இருந்தாலும் அவர்களை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை தேவன் நம்முடைய வாழ்விலே அவர் கட்டளையிடுவார். இந்த நாளிலும் விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையிலே பகைகள், விரோதங்கள், கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், இப்படிப்பட்டதான மாம்சத்தின் கிரியைகளுக்கு நாம் இடம் கொடாமல் இந்த ஆண்டிலே கர்த்தருடைய சமூகத்திலே மாத்திரமல்ல, நம்மிடத்தில் பழகுகிறவர்களுக்கும் நாம் நம்முடைய அன்பை, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். இதுவே நம்முடைய தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கும் பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே யாரை குறித்தும் நாம் கசப்புகளோ வைராக்கியங்களோ உள்ளவர்களாய் இராதபடி ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறவும், ஒருவரை ஒருவர் நாம் மன்னிக்கவும், ஒருவருக்காக ஒருவர் நாம் வேண்டுதல் செய்யவும் கடவோம். கர்த்தர் இதிலே அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.